Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் இமீடியட்டாக உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த பர்சனுடைய பேரை வெறும் 3 வாட்டி நீங்கள் சொன்னாலே போதும். இந்த பறவையினுடைய கண்களை பார்த்து யாரை நினச்சிட்டு இந்த manifestation நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த பர்சன் உங்களுக்கு இமீடியட்டாக கால் பண்ணுவாங்க. சிம்பிளான ஒரு பவர்ஃபுல்லான callmanifestation டெக்னிக் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டெக்னிக்கை வந்து நீங்கள் வெறும் காலுக்கு மட்டும் இல்லை, மெசேஜுக்காக பயன்படுத்தலாம், அன்பிளாக்குக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த 3 விஷயங்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். வேற எந்த நேரத்தில் வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு இமீடியட் ரிசல்ட் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்கிறப்ப பிரபஞ்சத்துடைய சக்திகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக அமைதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சனுடைய ஆழ் மனதில் வந்து சீக்கிரமாக போயிடும். உடனே அந்த பர்சன் உங்களை பற்றி நினைப்பாங்க, அவங்களுக்கே தோணும், அது ஒரு கனவு மாதிரி இருக்கும். நான் அவங்கள வந்து பார்த்தனே, அவங்க என்கிட்ட பேசின மாதிரி இருந்தே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சனுக்கு வந்து ஒரு கனவுல இது நடந்த மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். அதாவது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த டே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றின சிந்தனைகள் தான் திரும்ப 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 அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பர்சனுக்கே தோணும் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு Message பண்ணுவாங்க. இப்போ பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா Unblock பண்ணுவாங்க, இல்லை உங்களுக்கு உடனே கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு மிராக்கிள் கண்டிப்பாக உங்களுக்கு 24 ஹவர்ஸ்க்குள்ளாடி நடந்தே தீரும். இந்த மெத்தடை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய உடம்பை வந்து இறுக்கமாக நீங்கள் வச்சுக்கக்கூடாது, ரொம்ப தளர்வாக ஃப்ரீயாக நீங்கள் விட்டுக்கோங்க. உங்களுடைய மூச்சை தான் முதல்ல நீங்கள் கவனிக்கணும். உங்களுடைய மைண்டை வந்து ஒருநிலைப்படுத்தணும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டு வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் manifestation பண்ணுறதுக்கு முன்னாடி மூச்சு பயிற்சி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 10லேருந்து 15 வாட்டி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு ஆழமாக மெதுவாக வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்பவே உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. யார் உங்ககிட்ட பேசணும், கால் பண்ணணும், நீங்கள் யாருடைய கால் மெசேஜுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த நபரை வந்து நினச்சிக்கோங்க. அவங்க இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கால் பண்ணி பேசியிருப்பாங்க, நல்லா பழகியிருப்பாங்க, அவங்களாவே உங்களுக்கு Message பண்ணியிருப்பாங்க, குட் மார்னிங், குட் நைட்டு, நிறைய Message வாண்டடாக அவங்களே உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி அந்த பர்சன் சைடில் இருந்து வந்ததை தான் நீங்கள் எப்போவுமே நினச்சி பார்க்கணும். அந்த Message எல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள். உங்களுடைய மொபைல் எதுவுமே எடுத்து அவங்களுடைய சேட் எதுவுமே நீங்கள் செக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த பர்சன் கிட்ட இருந்து வந்த Message, கால் இதை வந்து நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். உங்களுடைய மெமரிஸ், அதாவது பழைய நினைவுகளை வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும். நல்ல எண்ணங்களை நீங்கள் நினச்சி பாருங்கள். இதை நினச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க.
இந்த ஆந்தையுடைய கண்களை தான் நீங்கள் உற்று பார்க்கணும். கொஞ்ச நேரம் உற்று பாருங்கள். உற்று பார்த்துட்டு உங்கள் பர்சனை மனசில் நினச்சிட்டு அவங்களுடைய பேரை வந்து மென்மையாக அழகாக நீங்கள் சொல்லணும். வாய் விட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளாடியும் நீங்கள் சொல்லலாம். 3 முறை நீங்கள் அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அழகாக அதை ஹாப்பியாக ஃபீல் பண்ணி அந்த பர்சன் உங்கள் கூட இருக்காங்க, அந்த சந்தோஷ உணர்வு நிலையை கொடுத்து தான் அந்த பேரை வந்து நீங்கள் சொல்லணும். 3 முறை அல்லது நீங்கள் 11 முறை கூட நீங்கள் சொல்லலாம். கொஞ்ச நேரம் நீங்கள் ஆந்தையுடைய கண்களை பார்த்துட்டு தான் அடுத்து அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியாக இருந்துட்டு திரும்பவும் ஆந்தையுடைய கண்களை நீங்கள் உத்து பாருங்கள். கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு உங்கள் கண்களை நீங்கள் மெதுவாக மூடுங்க. மெதுவாக மூடுறப்போ ஆந்தையுடைய அந்த புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனக்கண்ணால் உங்களுக்கு வந்து தெரியும். அதாவது கண்களை மூடினாலே உங்களுக்கு வந்து தெரியும். திரும்பவும் அந்த பர்சனுடைய பேரை வந்து 3 முறை மெதுவாக சொல்லுங்கள், அல்லது 11 முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு இந்த ஆந்தைக்கு மனசார நன்றியை நீங்கள் தெரிவிக்கணும். பிரபஞ்சத்திற்கும் மனசார நீங்கள் நன்றியை தெரிவிக்கணும். அடுத்து உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதுக்கப்புறமா தூங்குறதா இருந்தால் நீங்கள் தூங்கலாம், அல்லது வேறு ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் அதை நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி கண்டினியூவாக நீங்கள் 3 டேஸ் ஃபாலோ பண்ணணும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான் இது, எளிமையான ஒரு முறை. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.